நாங்கள் ஆக்சுவலாக இன்னைக்கு திருத்தணி போகிறதுக்காக வந்தோம். பல்லாவரத்துல இருந்து வரோம் நாங்கள். ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே டேங்கர் லாரி வந்து தரம் புரண்டுருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால ஃபயர் ஆயிடுச்சு. ஸோ அதனால CANCEL ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால ரிட்டர்ன் எல்லாமே போயிட்டு இருக்கோம் வீட்டுக்கு. பல்லாவரம் திருத்தணி போகிறதுக்காக வந்திருந்தோம். ஸோ ட்ரெயின் CANCEL ஆனதுனால இப்போ நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
நான் வந்து என் டிரைவரை வேலை செய்கிறேங்க. டீலாம் எடுத்துட்டேன். வந்து பார்த்தா ட்ரெயின் கேன்சல்ன்றாங்க. வானப்படி போகிறதுக்கு அதுக்காக மறுபடியும் ரூமுக்கு போகிறேன் நான். இப்போ 7:30 மணிக்கு வந்தேன் நான். 8:40க்கு 8:40 பார்த்தா வண்டி கேன்சல்ன்றாங்க. மறுபடியும் நான் ரூமுக்கு போகிறேன் மறுபடியும்.
என் பேர் வந்து செந்தில்குமார். நான் பெங்களூர் போகிறதுக்கோசம் டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன். வந்து காலைல 6 மணிக்கு ட்ரெயின் வந்து வெயிட் பண்ணின்னு இருந்தேன் 10 மணி வரைக்கும். மணிண்ணா வெயிட் பண்ணின்னு இருந்தேன். ஆனால் ட்ரெயின் இல்லை, கேன்சல்ன்ட்டு சொல்லி அனுப்புகிறாங்க. அங்கே திருவள்ளூரில் ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆகிட்டு இருக்குது ட்ரெயின். அதனால் ரீஃபண்டு வாங்கின்னு நீங்கள் போங்க, இல்லை 1:30 மணிக்கு மேலே தான் எல்லா ட்ரெயினும் போகும்ன்ட்டு சொல்கிறாங்க. அதனால் இப்போ நாங்கள் கிளம்புறோம். வந்துச்சு. அதான் ரிட்டர்ன் டிக்கெட் CANCEL பண்ணிடலான்ட்டு வந்துச்சு. அதனால் திரும்பியும் வீட்டுக்கே கிளம்புறோம்.